நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறு. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் ஹாஜர் அம்மையாருக்கும் திருமணம் செய்து வைக்கிறாங்க சாரா அம்மையார். ஏன்னா வயது கடந்த பிறகும் கூட சாரா அம்மையாருக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் குழந்தை இல்லை. ஹாஜர் அம்மையாருக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் அல்லாஹ் தாலா ஒரு ஆண் குழந்தையை கொடுக்குறான். அவங்க தான் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். நபி இப்ராஹிமே, உங்களுடைய மனைவியாகிய ஹாஜர் அவர்களையும் குழந்தையாகிய இஸ்மாயிலையும் அழைத்து கொண்டு யாரும் இல்லாத பொட்டல் காடாகிய ஒரு ஊருக்கு அழைத்து சென்று விட்டுட்டு வந்துருங்க பாலஸ்தீனை நோக்கி அப்படின்னு அல்லாஹ் தாலா கட்டளையிடுறான். அந்த கட்டளைக்கு இணங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஹாஜர் அம்மையாரையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் அழைத்து கொண்டு விட்டுட்டு வந்துடுறாங்க. ஹாஜர் அம்மையார் கேட்குறாங்க, இது அல்லாவின் கட்டளையா அப்படின்னு. அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஆமாம் அப்படின்னு பதில் சொன்னாங்க. அதற்கு ஹாஜர் அம்மையார் என்ன சொன்னாங்க தெரியுமா? அப்போ அல்லாஹ் எங்களை பார்த்து கொள்வான் அப்படின்னு அல்லாஹ் மேலே ஈமானோட இருந்தாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க திரும்பி பார்க்காம சென்று விட்டாங்க. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஹாஜர் அம்மையாரிடம் கொஞ்சம் தண்ணீரையும் கொஞ்சம் உணவுப் பொருட்களையும் கொடுத்துட்டு போனாங்க. கொஞ்ச நேரத்துலேயே அந்த தண்ணீரும் உணவுப் பொருட்களும் தீர்ந்துடுச்சு. இஸ்மாயில் நபி பசியால் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்த ஹாஜர் அம்மையார் பாலைவனம் முழுவதும் சுற்றி திரிந்து தண்ணீரை தேடுறாங்க. முதல்ல மருவாமலைக்கு போய் தண்ணீர் கிடைக்குமான்னு பார்க்குறாங்க, அங்கே கிடைக்கல. பின்பு சஃபா மலைக்கு போகிறாங்க, அங்கே தண்ணீர் கிடைக்குமான்னு பார்க்குறாங்க, அங்கேயும் கிடைக்கல. மருவாக்கும் சஃபாக்கும் ஏழு முறை தொங்கோட்டம் ஓடி தண்ணீரை தேடுறாங்க. பின்பு சோர்ந்து போய் மருவாமலையிலேயே தன்னுடைய குழந்தையாகிய இஸ்மாயில் நபியுடனே உட்கார்ந்துடுறாங்க. கடைசியில் மருவாமலையிலேருந்து தண்ணீர் கிடைச்சிது. அந்த தண்ணீர் அவங்களுக்கு எப்படி கிடைச்சிதுன்னா, அல்லாஹ் தாலா ஒரு வானவரை அனுப்பி ஒரு நீரூற்றை ஏற்படுத்தும்படி அந்த வானவருக்கு ஆணையிடுறான். அந்த வானவர் அதே போல் ஒரு நீரூற்றை ஏற்படுத்தினாங்க. அதுதான் ஜம்ஜம் தண்ணீர். அந்த நீரூற்றை ஹாஜர் அம்மையார் கற்களை சுற்றி வைத்து அந்த நீரூற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து குடிக்கிறாங்க. பின்பு அந்த பக்கமாக வந்த சில மக்கள் நாங்களும் அந்த தண்ணீரை குடிச்சுக்கலாமான்னு கேட்குறாங்க. ஹாஜர் அம்மையாரும் அவங்களுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. பின்பு அந்த இடத்துல நிறைய பேர் குடி வராங்க. அது ஒரு ஊராகவே மாறிடுச்சு. பின்பு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வளர்ந்துடுறாங்க. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தங்களுடைய மனைவி மற்றும் மகனை எங்கே விட்டுட்டு போனாங்களோ அங்கேயே தேடி வராங்க. அவங்கள பற்றி விசாரிக்கிறாங்க. ஹாஜர் அம்மையார் இருந்துட்டாங்க அப்படின்ற செய்தியை கேட்குறாங்க. கேட்டதுமே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கண்ணீர் விட்டு அழறாங்க. பின்பு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க உயிரோடு இருக்கிறாங்கன்ற செய்தியை கேட்டதும் சந்தோஷப்படுறாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள சந்திக்கிறதுக்காக போகிறாங்க. ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டதும் கட்டி அணைச்சு சந்தோஷத்தை பரிமாறிக்கிறாங்க.